சென்னை எழும்பூரில் தொழில் வளர்ச்சி இதழ் நடத்தும் தொழில் வளர்ச்சி இதழ் வெளியீட்டு விழா, சிறப்பு பட்டிமன்றம் மற்றும் விருது வழங்கும் விழா. சென்னை எழும்பூரில் தொழில் வளர்ச்சி இதழ் நடத்தும் தொழில் வளர்ச்சி இதழ் வெளியீட்டு விழா, சிறப்பு பட்டிமன்றம் மற்றும் விருது வழங்கும் விழா தொழில் வளர்ச்சி ஆசிரியர் அப்துல் ரஹீம் வரவேற்புரையில் நடைபெற்றது. விழாவில் தலைமை விருந்தினர்களாக கலைமாமணி இசையரசு டாக்டர் அல்ஹாஜ் இறையன்பன் குத்தூஸ், கலைமாமணி வி கே டி பாலன், கலைமாமணி டாக்டர் மணிலால், அல்ஹாஜ் அகமது ருமைசுதீன் பைசி, இயக்குனர் தங்கர்பச்சான், குர்ஷித் பேகம், சரவணன், அகமது கபீர், ஸ்ரீராம், டாக்டர் உமா மகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட பூபதி ராமசாமி, ஹே ஹுசைன், நந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் கோல்டன் க்ளோ என்ற குளியல் சோப் அறிமுகப்படுத்தப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அடுத்ததாக மௌலவி ஹாஃபிஸ் கே எம் முகமது இஸ்மாயில் பாகவி, தலைமை இமாம், பூந்தமல்லி சுன்னத் ஜமாத் பெரிய பள்ளிவாசல் தலைமை.
இந்த எல்லா புகழும் இறைவனுக்கு தான். நம்ம யார் புகழ்ந்தாலும் அந்த புகழ் எடுத்து அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். ஏன்னா அதுதான் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எல்லா புகழும் இறைவனுக்கு ஏறாமன்னு சொன்னதே அதே பெரிய ஹைலைட்டாக இருக்குது. காரணம் என்ன, நம்மளை இயக்கணும் அவன் தான். அதனால் இப்போ புகழ் அவனுக்கு, பேர் வேணாலும் எனக்கு இருக்கலாம். நம்ம செய்ததுக்காக பேர் நமக்கு வரும், புகழ் அவனுக்கு தான் போய் சேரும். அதனால் இந்த பூக்கத்து ஐயா மன்னன் அவர்களுக்கு வந்து அவங்க பாராட்டுக்குன்னா குடும்பத்தில் ஒருத்தராக வந்தவங்க. அதனால் எங்கள் அத்தாவை பற்றி நிறைய தெரிஞ்ச.